அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 5, தூய்தன்மை, பாடல் எண் 45. முல்லை முகை முறுவல் முத்தென்றிவை பிதற்றும் கல்லாப் புன்மாக்கள் கவற்ற விடுவேனோ? எல்லோரும் காணப் புறங்காட்டுதிர்ந்துக்க பல்லென்பு கண்டொழுகுவேன். முல்லை முகை முறுவல் முத்தென்றிவை பிதற்றும் கல்லாப் புன்மாக்கள் கவற்ற விடுவேனோ? எல்லோரும் காணப் புறங்காட்டுதிர்ந்துக்க பல்லென்பு கண்டொழுகுவேன். அனைவரும் காணுமாறு சுடுகாட்டில் உதிர்ந்து கிடக்கும் பற்களாகிய எலும்புகளைப் பார்த்து பற்றுகளை விட்டவனாகிய என்னை பெண்களின் பற்களை முல்லை அரும்புகள் என்றும் முத்துக்கள் என்றும் கூறி பிதற்றும் கீழ்மக்கள் என் உள்ளத்தை துன்புறுத்த விடுவேனோ? ஒழுக்கத்தை விட்டு விடுவேனோ? விடமாட்டேன். அனைவரும் காணுமாறு சுடுகாட்டில் உதிர்ந்து கிடக்கும் பற்களாகிய எலும்புகளை பார்த்து பற்றுகளை விட்டவனாகிய என்னை பெண்களின் பற்களை முல்லை அரும்புகள் என்றும் முத்துக்கள் என்றும் கூறி பிதற்றும் கீழ்மக்கள் என் உள்ளத்தை துன்புறுத்த விடுவேனோ? ஒழுக்கத்தை விட்டு விடுவேனா? விடமாட்டேன். நன்றி, வணக்கம்.